எழுத்தாளர் ராவீ அவர்கள் எழுதிய பொத்தல்குடை என்ற ஒரு சிறுகதையை காண இருக்கின்றோம். கோட்டைச்சாமி அந்த ஊரிலேயே மிகப்பெரிய பணக்காரர். அவருக்கு ஏழைகளையும் இறந்து வாழ்பவர்கள், அதாவது உதவி கேட்டு வாழ்பவர்களை பிடிக்கவே பிடிக்காது. தன்னுடைய குழந்தைகளை செல்வ செழிப்போடு வளர்த்தார். அவருடைய நண்பர்கள் கூட ஏழைகளாக இருக்கக்கூடாது, குழந்தைகளுடைய நண்பர்கள் கூட ஏழைகளாக இருக்கக்கூடாது என்று நினைப்பவர். தன்னுடைய மகனிடத்திலும் மகளிடத்திலும் சொல்லுவார், டேய், நம்ம ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி தான் பழகணும், நமக்கு கீழே இருக்கிற பசங்களோட எதுவும் பழகக்கூடாது, அப்படி பழகுனீங்கன்னா உங்களுக்கு நான் கடுமையாக தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு மிரட்டி வச்சுருப்பாருங்க. பசங்களும் பயந்துக்கிட்டு பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா பணக்கார மாணவர்களோடு பழகுவார்கள். அந்த கோட்டைசாமியோட வீட்டுக்கு டெய்லி ஒருத்தர் என்ன செய்வார், பிச்சை கேட்டு ஒரு ஏழை ஒருவர் வருவார். ஐயா சாமி தர்மம் போடுங்க சாமி அப்படின்னு. இன்னும் கோட்டைசாமி அவரை பார்த்தா இவருக்கு ஒரே எரிச்சல், ஏன் இல்லை போ அப்படிம்பார். ஆனால் அந்த ஏழையும் அவர் போடுறாரோ இல்லையோ, ஏன்னா அவர் தன்னுடைய கடமையை செய்யலை, ஆனால் நாம் நம்ம கடமையை செய்யலைன்னு சொல்லிட்டு அந்த ஏழை கோட்டைசாமியினுடைய வீட்டுக்கு தினமும் வந்து கேட்டுக்கொண்டே இருப்பார். இவரும் இல்லை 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 அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டே இருப்பார். இந்த நிகழ்ச்சி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் ஒரு நாள் மகனும் ம மகளும் பள்ளிக்கூடம் போகிறாங்க. பள்ளிக்கூடம் எப்பயுமே காரில் தான் கொண்டு டிரைவர் விடுவார், காரில் கொண்டு விட்டுறாரு. சாயந்தரம் கார்லேருந்து கூட்டிகிட்டு வருவார். அன்றைக்கி சாயந்தரம் டிரைவர் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வரலிங்க. கோட்டைசாமிக்கு அவ்வளோவா கார் ஓட்டி பழக்கம் இல்லை. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வானம் ரொம்ப மேகமூட்டத்துடன் அப்படியே கருத்து இருந்தது. கரெக்டாக ஒரு நாலு நாலரை மணி இருக்கும். கோட்டைசாமி வானத்தை பார்க்குறாரு. ஐயோ மழை வேறு பிடிச்சிச்சுன்னா எப்படி, பசங்களை வேறு நம்ம நடந்து வர சொல்லிட்டோம், டிரைவர் வரமாட்டாருன்னு ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. இப்போ பசங்க வேறு வந்துட்டு இருப்பாங்களே வழியில், எனக்கு வண்டி சரியாக ஓட்ட தெரியாதே அப்படின்னு புலம்பிகிட்டே இருக்காருங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை பிடிச்சிக்குதுங்க, பயங்கரமான மழை, பேய் மழை. அப்புறம் கோட்டைசாமி அவர் மனைவியும் அப்படியே ப பதறிட்டு போய் அப்படியே கே வாசல்லையே நின்றுட்டுருக்குறாங்க. ஐயோ மழை வருது, பசங்க வராங்களா, மழை நின்று எங்காவது ஒதுங்கி நின்னா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாசலையே பார்த்துட்டு அப்படியே பதத்த பதட்டத்தோடு நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வாசப்படியில் ஒரு பழைய சாக்கை போட்டுட்டு ஒரு மூணு பேர் நடந்து வராங்க. பழைய சாக்கு, பிளாஸ்டிக் சாக்கு, மழை உள்ள தண்ணி ஒரு சொட்டு கூட உள்ளே வராது. உடனே அவர் முதல்ல அந்த மூஞ்சி முதல்ல டெய்லி ஒரு ஏழை பணம் கேட்டு வருவார் இல்லைங்களா, உதவி கேட்டு, அந்த ஏழையுடைய முகம்தான் தெரிகிறது. உடனே கோட்டைசாமிக்கு பயங்கரமான கோபம். ஏன்னா அந்த மலையில் கூட வந்து பிச்சை எடுக்க வந்துடுவீங்களா, உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையா, நான் எந்த டென்ஷனில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டார். அப்போ அந்த ஏழை கேட்டை தாண்டி உள்ளே வராரு. உடனே கோட்டைசாமிக்கு இன்னும் பயங்கரமான கோபம், என்னடா அது உள்ளே வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு விசுக்குன்னு வெளியே போய் பார்க்குறாரு. வெளியே போய் பார்த்தா சாக்கை விளக்க விளக்குறாரு அந்த ஏழை, விளக்கி காட்டுறாரு. அந்த குழந்தைங்க, பணக்காரருடைய குழந்தைகள் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த ரெண்டு குழந்தைங்களும் அப்படியே உள்ளே ஓடியாது வராண்டாவில் நின்னுக்கிறாங்க. இன்னும் அவங்க சொல்கிறாங்க, அப்பா நான் வழியில் வர்றப்போ பயங்கரமான மழையில் மாட்டியிருப்பேன்ப்பா, இவர் தான் எங்களை அந்த சாக்கு பிளாஸ்டிக் சாக்கில் பாதுகாத்து கொண்டாந்து விட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. அப்போ கோட்டைசாமி அந்த ஏழையை பார்க்கின்றார்.
ஏழையினுடைய முகத்திலே எதுவுமே ஒரு உதவி செய்தோம், ஒரு பெருமிதம், கர்வம் எதுவுமே கிடையாது. ஆனால் கோட்டைச்சாமியுடைய கண்களிலே கண்ணீர். அந்த மழை நீரானது கோட்டைச்சாமியினுடைய கண்களிலே கண்ணீராக வந்தது என்று கவிஞர் ராவீ அவர்கள் கதையை முடிக்கிறார். முடிக்கும் முன் கோட்டைச்சாமி ஒரு வசனத்தை கூறுகின்றார். நான் எவ்வளவோ முறை உன்னை உதாசீனப்படுத்தியும் எனக்கு உதவி செய்கின்றாய் ஏன் என்று கேட்டார். அதற்கு அந்த ஏழைக்கோன் சொல்கின்றார், ஐயா, எத்தனை முறை நான் வந்தபொழுது உங்களுடைய குணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளவே இல்லையே, அது மாதிரி நானும் என்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளாமல் என்னால் முடிந்தவரை உதவி செய்வேன் என்று சொன்னார் அல்லவா? அப்போ கோட்டைச்சாமியுடைய மனம் மாறியது, மழையும் நின்றது. ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை இந்த நிகழ்வு அருமையாக படம் பிடித்து காட்டுகிறது.